நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஈவினிங் லைவ் வந்தாச்சு. சரி, நேற்று மாதிரியே தான் நம்ம கொஞ்சம் வேலை இருந்தால் அவங்க எல்லாமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, நம்ம வந்து ஈவினிங் லைவ் வந்துடலாம் அப்படின்னு வந்து லைவ் வந்தாச்சு. அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, super. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். விறகடுப்பு தான் சமைக்க, சிலிண்டர் தீர்ந்துருச்சு. சரி ஓகே, எல்லாம் கிச்சனில் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம சிலிண்டர் வாங்கிடலாம் அப்படின்னு போட்டாச்சு. விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சென்ட்ரிங் போட்டாச்சு கைஸ், காங்கிரீட் மேலே போட்டாச்சு. ஒரு குட் நியூஸ், பைப்பு வைக்கிற அண்ணா வந்து காலையிலே வந்துட்டாங்க. மார்னிங்கே சீக்கிரமாக செவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்தாங்க. சீக்கிரமாக வந்து பைப்பு எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எலக்ட்ரிஷியன் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. ஹலோ வணக்கம், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்ட்ரிங் போட்டாச்சு கைஸ். இது வந்து ஏணி இருக்குது, ஏறலாம். பட் எனக்கு பயமாக இருக்குது. நம்ம மாடியிலேருந்து உங்களுக்கு வந்து லைவ் காட்டுறேன். நல்லாயிருக்கும். ஒர்க்கு பூசி முடிச்சுட்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணால் நல்லாயிருக்கும். மேலே வந்து டேங்க் வைக்கிற பிளானும் பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒன்று ரெண்டு மாதம் ஆகும் வீட்டு வந்து கம்ப்ளீட்டாக முடிக்க. வாங்க மாடிக்கு போகலாம். ஹலோ வணக்கம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தவங்க பார்க்குறீங்க, லைக் போட்டுருங்க. காங்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டாங்க. மாடியிலே சாரம் போட்டிருந்தாங்க. அந்த அண்ணன் சொல்லிட்டாங்க, இல்லைப்பா மேலேருந்து போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி மேலேருந்தே போட்டாங்க. இங்கே தான் போட்டாங்க. பாருங்கள் போட்டாச்சு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வாங்க வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்கள். யாருமே சொல்லலை, ஒருத்தவங்க வந்திருக்கீங்க. அங்கே வந்து பைப் விட்டாச்சு. ஏன்னா பின்னாடி வந்து இந்த இந்த இது சென்ட்ரிங் நம்ம போட்டப்போ பின்னாடி வந்து லைட் போடலை. அதனால் வந்து இங்கே பைப் விட்டு அந்த சைடு பின்னாடி ஒரு லைட் போட்டுருவோம். இங்கேயும் அந்த மாதிரி அந்த சைடு ஒரு லைட் வருது. இங்கேயும் லைட் வரும்னு நினைக்கிறேன். டாப் லைட் டாப் லைட்டுக்கு அங்கே ஒன்று விட்டுருக்கோம். போட்டாச்சுங்க. இப்போ தான் நாலு மணிக்கு தான் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனாங்க. ஹலோ கைஸ் வணக்கம். நம்ம வீடு வந்து காங்கிரீட் போட்டாச்சுங்க. ஒரு குட் நியூஸ், அதான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு வந்து வந்துட்டேன்.
போட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இனி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீ செங்கல் தான் கட்டணும். மேலே வந்து கைப்பிடி நம்ம என்ன ரெடி பண்ணல, செங்கல் ரெடி பண்ணோன்னே வந்து நம்ம செங்கலை எடுத்துகிட்டு வந்து அப்படியே கட்டிடுறோம் தான். கைப்பிடி கட்டிட வேண்டியதான். அதை கட்டிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க வேலை எல்லாமே அந்த எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, டைல்ஸ் ஒட்டுறது, இந்த கிச்சன் ரெடி பண்ணுறது, அந்த பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் எல்லாமே வந்து ரெ ரெடி பண்ணுறது எல்லாமே பண்ணிவிட்டு அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து மேலே வந்து நம்ம ரூம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான். ஒரு ரூம் மட்டும் தான் எடுக்க போகிறோம் மேலே. அங்கிட்டு எல்லாமே வீடாயிடுச்சுங்க. அங்கெல்லாம் பிளாட்டாக தான் இருந்துச்சு. எல்லாமே இந்த சைடு எல்லாமே வீடாயிடுச்சு இப்போ அங்கே வரைக்கும். அங்கே பாத்ரூமுக்கு அங்கே போட்டாங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன் மேலேருந்து, தெரியுதுங்களா? போட்டாச்சுங்க. சூப்பர். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம். இன்னும் கம்ப்ளீட்டாக பண்ணலை, வேலை ஒர்க்கு முடியலை. ஹலோ காய்ஸ், வணக்கம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். போட்டாச்சு. இந்த செவரு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக எடுக்க போகிறது இல்லை. இங்கே வந்து ரூம் கட்டிடுவோம்ல. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் வீடு கொஞ்சம் வெடிச்சிருக்கு, எனக்கும் கொஞ்சம் கிராச் ஆகிருக்கு, கிராக் ஆகிருக்கு. இது இதுலேருந்து இவ்வளோ கொஞ்சம் ஆள் போகிற மாதிரி மட்டும் இல்லை, அதுக்கும் இந்த இவ்வளோக்கும் மட்டும் நம்ம கட் பண்ணி உடச்சிட்டு எடுத்துகிட்டு இங்கே மட்டும் வழி வச்சுக்கலாம். எதுக்கு எல்லாத்தையும் உடச்சிட்டு இதை மட்டும் உடச்சிட்டு இந்த சைடு போகிறதுக்காண்டி நம்ம விட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தட்டோடு பதிக்கணும் ஃபுல்லாக. ஏன்னா இங்கே ரூம் வரனால இங்கே தட்டோடு பதிக்க மாட்டோம், மேலே ஏற்றி இது பண்ணிடலாம். சரி வாங்க கீழே போகலாம். பக்கத்து வீடு, இதுவும் பக்கத்து வீடு, இதுவும் பக்கத்து வீடு. அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீடுலேருந்து போய்கிட்டே இருக்கும்.
ஹலோ கைஸ், வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குட் நியூஸ் அதான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் லைட் போட்டாச்சு. யார் அது? இந்த வயரை தொட்டா பாய் வயர் லைட் போட்டிருக்கு. இல்லை எல்லாம் போட்டாச்சு.
சரி.
சேரா இங்கே வயர் இருக்குப்பா, வேணாம்.
இதுக்கெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நம்ம.
பாருங்க கைஸ், இருக்கு இந்த வாரேன் போட்டாச்சு சென்ட்ரிங். அங்கே வந்து கேப் விட்டுருக்கோம், அதில் கொஞ்சம் வேலை இருக்குது. கம்பி வச்சு கொஞ்சம் காங்கிரீட் மட்டும் போட்டுட்ருவோம். நானே அதில் இடைஞ்சலாக இருக்குப்பா, போட முடியாதுன்னுட்டான். சரி ஓகே, நம்ம போட்டுக்கலாம். நாட்டு ஓகேங்க. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹலோ ஹலோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். புதுசாக வரவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஜல்லி இருக்குது கொஞ்சம், அந்த மண் ஓட்டினாலாம் மண்ணெல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஜல்லி இது பழைய ஜல்லி இருக்குது, வெளியிலையும் வந்து ப கொஞ்சம் ஜல்லி இருக்குது. அதை அள்ளி உள்ளே கொட்டிடணும். ஏன்னா கொஞ்சம் வெளியே ரோட்டில் வண்டியெல்லாம் போகுது. இப்போ இடைஞ்சலெல்லாம் இல்லை. நம்ம என்ன வண்டி கொட்டினோன்னே ஒரு ஓரமாக போட்டு வண்டி போகிற அளவுக்கு வழி விட்டாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற வந்து நாளைக்கு நம்ம வந்து அள்ளி உள்ளே போட்டுடலாம். இங்கே ரோட்டில் கொஞ்சம் போல் தட்டி பின்னாடி அங்கே தெரியும், பின்னாடி அங்கே இருக்க நம்ம அள்ளி வந்து நாளைக்கு உள்ளே போட்டுடலாம். ஏன்னா மயில வந்து மாடி எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு சம்திங் சென்ட்ரிங் போடவும் வாய்ப்பு இருக்குது. போட்டால் நமக்கு தேவைதானே ஜல்லி.
பார்த்திங்கன்னா மணல் இருக்குது. இது மணல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணல் எம்சாந்து. இது வந்து கைப்பிடி சுவர் கட்டுறதுக்கு கரெக்டாக. அப்புறம் வந்து வீடு பூசுறது தான். மண் ஓட்டிட்டு அப்புறம் வீட்டை பூசியை முடிச்சிடலாம். அப்புறம் இன்னொன்று எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு சாமான் எல்லாமே திங்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. அந்த அண்ணா அன்றைக்கி எழுதி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அதுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, அது வந்தோடனே அதான் எல்லாமே லைவ் போடுறேன். புதுசாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பாக தேவை எங்களுக்கு. நம்ம வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. நமக்கு வந்து என் நம்ம சேனல் இன்னும் மானிட்டேஷன்லாம் ஆகலைங்க. நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன்லாம் ஆகலை. நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ தானே போட்டுக்கிட்டே இருந்தோம். சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு இருக்காங்க. பட் நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன்லாம் இன்னும் ஆகலை. அதுக்கு தான் சரி ஓகே நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு வந்து லைவ் வந்தாச்சு. புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உலை பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன். தங்கச்சி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லைவ் முடிச்சு சமைக்க போகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன சமையல்னா சாதம் வடிச்சிட்டு சாதம் வடிச்சிடுவோம். வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுட்டு பீட்ரூட் காய் இருக்குது, அதை வந்து பொரிச்சிடலாம். அதுதான் இன்றைக்கி வந்து சமையல் எங்கள் வீட்டில். அனைவருக்கும் வணக்கம். அந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட அந்த பக்கத்து வீட்டில் வாங்கியிருக்கோம். அந்த ரெண்டு ட்ரம்மு நம்ம ட்ரம்மு டேமேஜ். ஒரு தொட்டி ஃபுல் பண்ணி வச்சிருந்தோம், தொட்டி தண்ணி உள்ள காலி.
ஹலோ Guy's, வணக்கம். புதுசாக வரவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு லைக் கூட விழுகலை. ஹலோ Guy's, வணக்கம். யாருமே ஹாய் சொல்லலை, லைக் கூட போடலை. சரி, ஓகே. யார் வந்திருக்கேன், எங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து தெரியலை யார் யார் வர்றீங்க அப்படின்னா. சரி, ஓகேங்க. நம்ம ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு வந்து லைவ் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூஸாக வந்து லைவ் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி வரும். பட் ஒன் ஹவர் வரும்னு நினைக்கிறோம். பட் வர முடியலை. இப்போது நாங்கள் ஒரு மூணு நாளாக வேலை பார்க்கல. எனக்கு இங்கே வீட்டிலேயே வேலை இருந்தது, அதனால் வேலை பார்க்கல. நாளைக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much. நம்மளுடைய லைவுக்கு வர்றவங்க யாருமே வந்து ஒரு ஹாய் சொல்ல மாட்டேறீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. லைவ் வந்ததே ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய லைவுக்கு வாங்க. நம்ம தொடர்ந்து லைவ் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். வாங்க, யார் யார் எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நமக்கு தெரியும் நீங்கள்லாம் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணவே இல்லை யாருமே, லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் கூட நீங்கள் விழுகலை. நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்தோடனே வந்து லைவ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களுடைய அன்பு ஆதரவும் கண்டிப்பாக நமக்கு தேவை. சரி, ஓகேங்க. நம்மளுடைய சேனலுக்கு வந்து இப்போ புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய லைவுக்கு வந்தவங்க அனைத்து அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ் கம்ப்ளீட் பண்ணுறேன். நான் வந்து சமைக்க போகிறேன். ஓகேங்களா? பாய்ங்க, பாய். நாளைக்கு லைவ் வரேன். Bye. Thank you, thank you so much. ஒருத்தவங்க இருக்கீங்க, மிக்க நன்றி.